வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருள்லாம் வச்சு சில ரீயூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம், உங்களுக்கும் சில ஐடியாஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தெர்மாகோல்டு ஷீட்டு தான். இதில் வந்து நான் ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் பெயிண்டில் கோலம் போட்டிருக்கேன். பார்க்க ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கீழே வந்து பார்த்திங்கன்னா அன்னலட்சுமி தாயார் வச்சுருக்கேன்ல, அந்த ஆர்கனைசர் வந்து நானே ரெடி பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பழைய காலண்டர் அட்டை இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 காலண்டர் அட்டையை வச்சு நான் பெவிபான் கம்மை வச்சு ஒட்டியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது நான் செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு கிச்சனில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அன்னலட்சுமி தாயார் வச்சுருக்கேன். மேலே வந்து கிளாத்து வந்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வேஸ்ட்டாக பழைய கிளாத் வச்சுருப்போம்ல, யூஸ் பண்ணாமல் நிறையா கிளாத்லாம் வச்சுருப்போம். அந்த கிளாத் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த கிளாத் நான் வந்து இதில் பெவிபான் கம் வச்சு ஒட்டியிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம நியூஸ் பேப்பர், கலர் ஷீட்டு, அப்புறம் வந்து கிஃப்ட் பேப்பர் இது மாதிரி கூட ஒட்டிக்கலாம். நீட்டாக அழகாக இருக்கும். அப்புறம் இந்த கால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஷ்யூ பேப்பர் ரோல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கால் வந்து செட் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம மீஷோவில் வந்து இந்த வால் ஸ்டிக்கர்லாம் வந்து நம்மளுக்கு பார்சல் வந்து பாருங்களா, அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த இதை கூட நம்ம ஒட்டிக்கலாம். அதை ஒட்டிட்டு நான் வந்து பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம எதில் செஞ்சுருக்கோங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் நீட்டாக அதை பெயிண்ட் பண்ணிட்டேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் மேட் போட்டு அது மேலே வந்து இப்போ நான் வந்து அந்த நம்ம ரெடி பண்ண கோலம் போட்டோம் இல்லையா, அந்த தெர்மாக்கோல் ஷீட் வச்சு என்னுடைய அன்னலட்சுமி இதெல்லாம் இங்கே வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம வந்து இந்த தெர்மாக்கோல் ஷீட் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினாக வாங்கினோம்னா நிறையா வரும். நம்ம வந்து புது வீட்டுக்கு வரும்போது ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் புதுசாக வாங்கினோம், பழசை கொடுத்துட்டு. அதுலேருந்து தெர்மாக்கோல் ஷீட் எடுத்து நான் நிறைய அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வாஸ் வச்சுருக்கேன். நான் கிச்சன் டூரில் கேட்டிருந்தேன், இது வந்து நான் எதில் செஞ்சுருக்கேன் சொல்லுங்கள் அப்படின்னு. யாராவது சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, கொட்டாச்சி வச்சு நீங்கள் இந்த ஃப்ளவர் வாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. இது கொட்டாச்சி இல்லைங்க, 7 அப் பாட்டில் தான் இது. பெரிய 7 அப் பாட்டில் இருக்கும் இல்லையா, 2 லிட்டர் பாட்டில், அதோட மேல் பகுதியை கீழே அடியில் வச்சுருக்கேன். நடுவில் வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் பசங்க விளையாடுவாங்க பாருங்க, பிளாஸ்டிக் பால், அதை வச்சுருக்கேன். அது இந்த பாலுமே டேமேஜான பால் தான். அதுக்கு மேலேயும் இந்த 2 லிட்டர் 7 அப் பாட்டிலோட மேல் பகுதியை வச்சு அந்த வாய் பகுதியிலேயே சின்ன 1/2 லிட்டர் 7 அப் பாட்டிலோட வாய்ப்பகுதியை வச்சு மேல் பகுதியை வந்து அந்த வாய்ப்பகுதியோடு வந்து அப்படியே ஒட்டியிருக்கேன். வெய்பாண்ட் கம் வச்சு ஒட்டிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். பெவிக்கால் வந்து தடவிட்டு அப்படியே அது மேலே ஃபுல்லும் கீழேருந்து மேலே வரைக்கும் நியூஸ் பேப்பர் வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த கோல்டு பெயிண்ட்டை வந்து அங்கங்கே டச் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி மிரர்லாம் ஒட்டியிருக்கேன். பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். அந்த வாய்ப்பகுதியில் சுற்றி எம்சில் கிளே இருக்குல்ல, அதை சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி உருட்டி மேலே வந்து ஒட்டியிருக்கேன். அதில் வந்து மிரர்லாம் ஒட்டியிருந்தேன். அப்போ இல்லை, இது நான் அதை போட்டு 7 வருஷம் ஆச்சு.
ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த ஃப்ளவர் வாஸ். நம்ம வேஸ்ட்டாக 7 அப் பாட்டில் கீழே போடுற பாட்டிலில் நம்ம சூப்பரான ஒரு ஃப்ளவர் வாஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அருவாமனை தான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தேங்காய் திருவுற அருவாமனை இது. எனக்கு வந்து சீரில் வச்சது இது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் திருவுறது உடஞ்சி போச்சு. அதை வந்து நான் கீழே போடலை, ஏன்னா நம்மளுக்கு சீரில் வச்சதில். அதனால் இது பெயிண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம ஆர்கனைசர் இருக்கல, ஸ்டெப் ரேக் இருக்குல்ல, அதோட அடியில் வைக்கக்கூடிய புஷ் இது. அதை வந்து நான் கால் பகுதியாக 4 பக்கம் வெவ்பான் கம் வச்சு ஒட்டி செட் பண்ணியிருக்கேன். அந்த மேல் பகுதியை கட் பண்ணலாம்னு நினச்சேன், என்னால் கட் பண்ண முடியலை. அப்புறம் நம்ம வந்து அதை கட் பண்ணிட்டா அருவாமனைன்னு சொன்னால் யாரும் நம்பவும் மாட்டாங்க, அதனால் அப்படியே வச்சுட்டேன். இது மேலே வந்து நான் அந்த ஸ்பூன் ஹோல்டர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்கனைசரில் வந்து நான் வந்து தெர்மாகோல்டு ஷீட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஹோல்ஸ் ஹோல்ஸாக கட்டம் கட்டமாக இருக்கும். மேலே போகிற இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சாலும் சரிசமமாக நிற்காது, ஒவ்வொரு பக்கமாக சாஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால் சரிசமமாக இருக்கிறதுக்காக அந்த தெர்மாகோல்டு ஷீட் போட்டிருக்கேன். அந்த ஷீட்டை மறைக்கிறதுக்காக நம்ம பழைய டைனிங் டேபிள் கிளாத் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு செல்ஃப் லைனர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல் அது ரொம்ப அடி வாங்கிருச்சு, அது வந்து ஒன்றுமே யூஸ் பண்ண முடியாது. சரி நிறையா நமக்காக உழைச்சிருச்சு, அதை தூக்கி போட வேண்டாம் அப்படின்னு அதுக்கு ஒரு ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு ஒயிட் கலரில் கோலம் போட்டிருக்கேன். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இதில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஜன்னலில் கட்டி தொங்க விட்ருக்கேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கேனுங்க. தீபாவளிக்கு நம்ம பலகாரம் சுடுறதுக்காக 5 லிட்டர் ஆயில் can வாங்கியிருந்தோம். அந்த ஆயிலெலாம் முடிஞ்ச பிறகு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி ஒரு யானை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. அந்த கீழே அடிப்பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி வச்சோம்னா அந்த தந்தம்லாம் கரெக்டாக இருக்கும். அந்த அடிப்பகுதியை கட் பண்ணோம்ல, அதை வச்சு நான் 2 காது செட் பண்ணிட்டேன். மற்றபடி இதுக்கு அழகாக பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன அதில் கோலம் போடணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதில் வந்து நம்ம செடிகள்லாம் வச்சுக்கலாம். நான் என்னுடைய போர்ட்டிக்குள்ளே வைக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணேன். இப்போ மழை சமயமாக இருந்தனால கிச்சனில் வச்சுட்டு அதில் ஸ்னேக் கிளிப் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ஒரு யானை நிற்கிற மாதிரி இருக்கும். என்னுடைய ஹாலிலேருந்து பார்த்தா நேராக இது இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்காக நான் இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் நம்முடைய கிச்சன் வந்து நான் மாடலர் கிச்சன் இல்லை இல்லையா, அதனால் இங்கே வந்து நம்ம கிச்சன் டவல் போடுறதுக்கு இடம் இல்லை. அதனால் அந்த கட்டப்பை குச்சியை வந்து நான் 2 பக்கமும் வால் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிட்டு அதில் தொங்க போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருள்லாம் வச்சு ஒரு அழகான இதாக வந்து நம்ம கிச்சனில் செட் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நியூ இயர் பிறக்க போது நிறைய காலண்டர் அட்டையெல்லாம் இருக்கும். கீழே தூக்கி போடாமல் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.